கர்த்தருக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகள் அனைவருக்கும் பரிசுத்தவான்களுக்கும் குழுவின் சார்பாக உங்களை வாழ்த்துவதிலே கர்த்தருக்குள் சந்தோஷமாயிருக்கிறேன். நான் வெளிப்படுத்தின விசேஷம் பதினாறாவது அதிகாரத்தில் இருக்கிறோம். பதினாறாம் அதிகாரம் ஏழாவது வசனம். பலிபீடத்திலிருந்து வேறொருவன், ஆம், சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, உம்முடைய நியாய தீர்ப்புகள் சத்தியமும் நீதியுமானவைகள் என்று சொல்ல கேட்டேன். மூப்பர்களும் சரி, தேவ தூதர்களும் சரி, ஒவ்வொரு முறையும் அவருடைய கீர்த்தியும் அவருடைய மாட்சிமையும் வல்லமையும் போற்றக்கூடிய புகழக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இந்த இடத்திலே அவருடைய நியாய தீர்ப்புகளை பற்றி சத்தியமும் நீதியுமாய் இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். சத்தியம் என்பது நமக்கு எல்லாம் தெரியும், ட்ரூத். தேவனுடைய வார்த்தைகள் சத்தியமாய் இருக்கிறது. நீதி அப்படின்னு சொல்லும் பொழுது அதில் எந்தவித குறைபாடு இருக்காது. அது தோற்றத்தின்படியாகவும் இருக்காது, பட்சபாதமாகவும் இருக்காது. என்ன செயல்களோ அந்த செயலுக்கான தீர்வுகளை தான் இந்த தீர்ப்புகளில் நம்ம பார்க்க முடியும். அப்போ சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய நியாய தீர்ப்புகள் எவ்வாறு இருக்க போகிறதுன்னு சொல்றாரு. சத்தியமும் நீதியுமாய் இருக்கிறது. வெளிப்படுத்தல் ஆறாவது அதிகாரம் பத்திலிருந்து பதினொன்னுல தேவனுக்காக கொலை செய்யப்பட்டவர்கள் நியாய தீர்ப்பை குறித்து ஒரு கேள்வி கேட்டாங்க. அது என்ன கேள்வின்னா, பத்தாம் வசனத்துல அவர்கள் பரிசுத்தமும் சத்தியமுள்ள ஆண்டவரே தேவரீர் பூமியின் மேல் குடியிருக்கிறவரிடத்தில் எங்கள் இரத்தத்தை குறித்து எதுவரைக்கும் நியாயத்தீர்ப்பு செய்யாமலும் பழிவாங்காமலும் இருப்பீர் என்று மகா சத்தமிட்டு சொன்னாங்க. நம்ம அதை படிக்கும்போது படிச்சிட்டோம். அவங்க பகையினாலே வஞ்சகத்தினாலே அவங்க கேட்கல. ஏன்னா அவங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் வெள்ளை அங்கிகள் கொடுக்கப்பட்டது. அதனால அவங்க அதே பதினோராம் அவசரத்திலே வெள்ளை அங்கிகள் கொடுக்கப்பட்டது நம்ம பார்த்துருக்கிறோம். இருந்த போதிலும் தேவனுடைய நியாய தீர்ப்பை குறித்து அவங்க கேட்கிறதாக இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க தேவனுக்காக அவங்க கொலை செய்யப்பட்டிருக்காங்க. ஏன்னா ரத்தத்தை குறித்துன்னு ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அப்போ கர்த்தருக்காக தேவனுக்காக வாழக்கூடியவர்கள் கொலை செய்யப்பட்டதுனாலே இந்த நியாய தீர்ப்பை குறித்து எப்போ எங்களை தீர்ப்பீங்கன்னு கேட்டாங்க. அதற்கு அவர் பதில் சொன்னாரு பதினோராம் வசனத்திலே, அப்பொழுது அவர்கள் ஒவ்வொருவருக்கும் வெள்ளை அங்கிகள் கொடுக்கப்பட்டது, அன்றியும் அவர்கள் தங்களைப் போல கொலை செய்யப்பட போகிறவர்களாகிய, அதாவது அவங்க எப்படி கொலை செய்யப்பட்டாங்களோ கர்த்தருக்காக, அதே மாதிரி கொலை செய்யப்பட போலாகிய உடன் பணிவிடைக்காரரும் தங்கள் சகோதரமானவருடைய தொகை வந்து நிறைவாகும் அளவும் இன்னும் கொஞ்ச காலம் இளைப்பாருங்க அப்படின்னு அவங்களுக்கு சொல்லப்பட்டது. அப்போ இந்த தீர்ப்புகளுக்காக அவங்க காத்திருக்காங்க. தேவனுடைய தீர்ப்புகள் நீதியானது, சத்தியமானது என்பதை அறிந்து அது குறித்து அவங்க கேள்வி கேட்டாங்க. இது ஒவ்வொருவருக்கும் அளிக்கப்படும். நீங்க சிறியோராக இருந்தாலும் சரி, பெரியோராக இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் அவரவருடைய காரியங்களுக்காக நம்ம வெளிப்படுத்தின விசேஷத்திலே பார்க்கிறோம். எல்லாருக்கும் பலனளிக்கப்படும். வெளிப்படுத்தல் பதினொன்று பதினெட்டு படிச்சோம்னா, ஜாதிகள் கோபித்தார்கள், அப்பொழுது உம்முடைய கோபம் மூண்டது, மரித்தோர் நியாயத்தீர்ப்பு அடைகிறதற்கும் தீர்க்கதரிசிகளாகிய உம்முடைய ஊழியக்காரருக்கும் பரிசுத்தவான்களுக்கும் உமது நாமத்தின் மேல் பயந்திருந்த சிறியோர் பெரியோருக்கும் பலனளிக்கிறதற்கும் பூமியை கெடுத்தவர்களை கெடுக்கிறதற்கும் காலம் வந்தது என்று சொல்லி தேவனை தொழுது கொண்டதாக நீங்க வாசிக்க முடியும். இப்ப நியாயத்தீர்ப்புல யார் தப்ப முடியும்? இது ஒரு அடிப்படை உபதேசங்க. நியாயத்தீர்ப்புங்கிறது மூல உபதேசம். எபிரேயர் ஆறாம் அதிகாரம் ஒன்று ரெண்டுல பார்த்தீங்கன்னா இது ஒரு அடிப்படையான உபதேசம். ஆனா இந்த நியாயத்தீர்ப்பை நம்ம ஆரம்பத்திலே எல்லாருக்கும் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு. தேவனுக்கு பயப்படுகிற பயத்தை அவருடைய செய்கிற நீதியான தீர்ப்பின் மூலமாக பயந்து மனப்பூர்வமாக தேவனை சேவிக்க அவங்க தொழுது கொள்ளணும், அவரை அறிந்து கொள்ளணுங்கிறது தேவனுடைய விருப்பம். அப்ப தேவனிடத்தில் விசுவாசமா இருந்தவர்களை கெடுத்தவர்களை கெடுக்கிறதுக்கான வேலையா இருக்குது. எல்லா காலமும் அப்படியே போயிடாது. நமக்கு விரோதமா எத்தனை மக்களை எழும்புகிறார்கள், கொலை செய்வது, ஆலயங்களை பூட்டுவது, மன்னிக்கணும், சபை குடும்பங்களை பூட்டுவது மற்றும் அவர்களை தொந்தரவு செய்வது, அவர்களை கெடுப்பது, எத்தனை வேலை செஞ்சாலும் நிச்சயமா சொல்றாரு தேவன், தேவனிடத்தில் விசுவாசமா இருந்தவங்களை கெடுத்தவர்களை கெடுக்கிறதுக்கான வேலை இருக்கு. உங்களுக்கு நினைவு இருக்கா? கொரிந்தியர் புஸ்தகத்துல ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் தேவன் அவனை கெடுப்பார், தேவனுடைய ஆலயம் நீங்களே. அப்ப கர்த்தரிடத்தில் விசுவாசமாயிருக்கிற பிள்ளைகளை கெடுக்கிற மனிதர்களுக்கு கெடுக்கிற காலமும் ஒன்று இருக்கு என்பது அவங்களுக்கு தெரியல. தெரியாத அந்த பயம் இல்லாதனால தான் அந்த வேலை செய்யறாங்க. நிச்சயமா நடந்தே தீரும். அப்புறம் அவங்க ஒருவேளை பயங்கரமா இருப்பாங்க. அப்போ வெளிப்படுத்தின விசேஷம் பதினான்காம் அதிகாரம் ஏழு எட்டுல மிகுந்த சத்தமிட்டு தேவனுக்கு பயந்து அவரை மகிமைப்படுத்துங்கள், அவர் நியாயத்தீர்ப்பு கொடுக்கும் வேலை வந்தது. வானத்தையும் பூமியும் சமுத்திரத்தையும் நீரூற்றுகளையும் உண்டாக்கினவரே தொழுது கொள்ளுங்கள் என்று கூறினான். வேறொரு தூதன் பின் சென்று, பாபிலோன் மகாநகரம் விழுந்தது விழுந்தது, தன் வேசித்தனமாகிய உக்கிரமான மதுவை சகல ஜாதிகளுக்கும் குடிக்க கொடுத்தாலே என்றான்.
இன்றைக்கு உலகமானது நம்முடைய பிள்ளைகளை எத்தனை பேரை கெடுக்காம இருக்குதுங்க. எல்லா நேரங்களிலும் உலகமானது பள்ளி பிள்ளைகளை அநேக வழியில் தவறான போதனையின் மூலமாக கெடுத்து கொண்டிருக்கிறது. பாருங்க, நாமும் உலகத்தின் மூலமா நிறைய நேரங்களை வஞ்சிக்கவும் படுகிறோம். ஆனா இதெல்லாம் வந்து ஒரு போதையான மது மாதிரி. உருவகமான பாபிலோனை பற்றி சொல்லும் பொழுது பூமிக்குரிய பாபிலோனை பற்றி நம்ம படிச்சிட்டாங்க. உருவகமான பாபிலோன் அதற்கு ஒப்பாக உக்கிரகமான வேசித்தனமாகிய மதுவை குடிய கொடுக்குது. வேசித்தனம்னா பெண்களோடு மட்டும் இல்லைங்க, நீங்க எதெல்லாம் வந்து மயக்கம் தரக்கூடிய காரியமா இருக்கோ எல்லாமே வந்து தொடர்பாக ஆவிக்குரிய வகையிலும் வேசித்தனம் இருக்கிறது. சகல ஜாதிகளுக்கும் குடிய கொடுத்தால் பிறகு என்ன செய்யணும்? அவங்க குடிய கொடுப்பாங்க. இப்ப தேவன் ஆக்கினை செலுத்த துவக்கும் போது எவ்வளவு நேரம் ஆகும்? ஐயோ இவங்க ஏன் இப்படி செய்யறாங்கன்னு சொல்லி நம்ம புலம்புறோம் இல்லையா? அப்படி ஆக்கினை செலுத்த தேவன் துவக்கும் போது அந்த தீர்ப்புல நீதி இருக்கு, சத்தியம் இருக்கு. அது எவ்வளவு நேரம் ஆகும்னு கேட்டீங்கன்னா ஒரு நாளிகையில் அப்படின்றார். வெளிப்படுத்தல் பதினெட்டாம் அதிகாரத்துல அந்த உருவகமான பாபிலோனுக்கு சொல்லும் பொழுது சொல்றாரு, அவருடைய பாவம் வானபரியந்தம் எட்டினது. பதினெட்டு அஞ்சுல இருந்து பத்து வரைக்குங்க. அவளுடைய அநியாயங்களை தேவன் நினைவு கூர்ந்தார். அவள் உங்களுக்கு பலனளித்தது போல நீங்களும் அவளுக்கு பலனளியுங்கள். அவளுடைய கிரியைகளுக்கு தக்கதாக அவளுக்கு இரட்டிப்பாக கொடுத்து தீருங்கள். அவள் உங்களை கலந்து கொடுத்த பாத்திரத்திலே இரட்டிப்பாக அவளுக்கு கலந்து கொடுங்கள். அவருடைய மேட்டிமையை சொல்றாரு. தொடர்ந்து அவள் எப்படி வாழ்ந்தான்னு சொல்றாரு. நான் எந்த காலத்திலையும் கைம்பெண் அல்ல, துக்கத்தை காண்பதில்லை என்று இருதயத்தில் எண்ணினாங்க. ஆனாலும் எப்படி நடக்க போகுதுன்னு கேட்டீங்கன்னா எட்டு ஒன்பது பத்துல, ஆகையால் அவளுக்கு வரும் வாதைகளாகிய சாவும் துக்கம் பஞ்சம் ஒரே நாளில் வரும். அவள் ஆக்கினையிலே சுட்டெரிக்கப்படுவாள். அவளுக்கு நியாயத்தீர்ப்பு கொடுக்கும் தேவனாகிய கர்த்தர் வல்லமை உள்ளவர். இன்னும் ஒன்பது பத்துல அதை காண்றவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அவளுடனே வேசித்தனம் செய்து செல்வ செருக்காய் வாழ்ந்த பூமியின் ராஜாக்களும் அவள் வேகிறதுனாலே உண்டான புகையை காணும்போது அவளுக்காக அழுது புலம்பி அவளுக்கு உண்டான வாதையினால் பயந்து தூரத்தில் நின்று, ஐயோ ஐயே மன்னிக்கணும் ஐயோ பாபிலோன் மகாநகரமே என்று புலம்புவாங்க. அந்த பட்டணம் ஒரே நாளிகை நாளிகையிலே உனக்கு ஆக்கினை வந்ததே என்பாங்க. பாருங்க, ஒரே நாளிகையில் என்று சொல்றார். அப்ப தேவனுடைய தீர்ப்பு எவ்வளவு நேரம் ஆகும்? அது வரைக்கும் சில மக்கள் நம்பிக்கை இழந்துடுறாங்க. சிலர் ஏன் இப்படி நடந்ததுன்னு கேட்கிறாங்க. தேவனுடைய உண்மைக்காக புலம்புறாங்க. தேவனுடைய தீர்ப்புக்காக பாருங்க மரித்து போனவங்களே காத்திருக்காங்க. அவங்களுக்கு ஒரு கேள்வி வருது, எது வரைக்கும் உங்களுடைய தீர்ப்புகள் இருக்கும் என்று கேட்கிறாங்க. நமக்கு அது போன்று இருக்கலாம். ஆனாலும் தீர்ப்பு வரும்போது ஒரே நாளில் ஒரே நாளிகையில அவங்க ஆக்கினைக்குள்ளாவாங்க. அப்ப தேவனுடைய தீர்ப்புல யாரும் தப்பித்துக் கொள்ளவே முடியாது. வெளிப்படுத்தல் பத்தொன்பது ஒன்னு ரெண்டு மூணுல இவைகளுக்கு பின்பு பரலோகத்தில் திரளான ஜனக்கூட்டம் இடுகிற ஆரவாரத்தை கேட்டேன். அவர்கள் அல்லேலூயா, இரட்சணியமும் மகிமையும் கனமும் வல்லமையும் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கே உரியது, அவருடைய நியாயத்தீர்ப்புகள் சத்தியமும் நீதியுமானவைகள். தன் வேசித்தனத்தினால் பூமியை கெடுத்த மகா வேசிக்கு அவள் நியாயத்தீர்ப்பு கொடுத்து தம்முடைய ஊழியக்காரன் ரத்தத்திற்காக அவரிடத்தில் பழி வாங்கினாரே என்றார்கள். மறுபடியும் அவர்கள் அல்லேலூயா என்று சொல்லி ஆர்ப்பரித்தார்கள். அவருடைய புகை என்றென்றைக்கும் எழும்புகிறது என்றார்கள். அப்ப இங்கே நியாயத்தீர்ப்பு செய்யக்கூடிய காரியங்கள் தேவனால் குமாரனுக்கு கொடுக்கப்பட்டது நமக்கு தெரியும். இன்னும் சில காரியங்களை விவரிக்கிறார். வெளிப்படுத்தல் இருபதாம் அதிகாரம் நாலாம் வசனத்தை பாருங்க. அன்றியும் நான் சிங்காசனங்களை கண்டேன், அவைகளின் மேல் உட்கார்ந்தார்கள், நியாயத்தீர்ப்பு கொடுக்கும்படி அவர்களுக்கு அதிகாரம் அளிக்கப்பட்டது. அது யாரு பாருங்க. இப்போ தேவன் நியாயந்திருக்கிறாரு குமாரனை கொண்டு, குமாரன் மூலமா நியாயத்தீர்ப்பு செய்யற அதிகாரத்தை கொடுத்திருக்காரு. இவங்கெல்லாம் யாரு? நான் சிங்காசனங்களை கண்டேன், அவைகளின் மேல் உட்கார்ந்தார்கள் பன்மையில் இருக்கு. நியாயத்தீர்ப்பு கொடுக்கும்படி அவர்களுக்கு அதிகாரம் அளிக்கப்பட்டது. இயேசுவை பற்றிய சாட்சி நிமித்தமும் தேவனுடைய வசனத்து நிமித்தமும் சிரச்சேதம் பண்ணப்பட்டவருடைய ஆத்துமாக்களையும் மிருகத்தையாவது அதன் சொரூபத்தையாவது வணங்காமலும் தங்கள் நெற்றியிலும் தங்கள் கையிலும் அதன் முத்திரையை தரித்துக் கொள்ளாமல் இருந்தவர்களையும் கண்டேன். அவர்கள் உயிர்த்து கிறிஸ்துவுடனே ஆயிரம் வருஷம் அரசாண்டார்கள். நியாயத்தீர்ப்பு பார்த்தீங்கன்னா பிதாவாகிய தேவன், இயேசு கிறிஸ்து, அப்போஸ்தலர்கள், பரிசுத்தவான்கள், இப்படி போகுது. ஆனா எப்படி நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு கணக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கும். பாருங்க, மத்தேயு பத்தொன்பது பதினேழுல பார்த்தீங்கன்னா பேதுரு அவரை நோக்கி, இதோ நாங்கள் எல்லாவற்றையும் விட்டு உம்மை பின்பற்றினோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று கேட்டாங்க. இயேசு அதுக்கு பதில் சொல்றாரு. அதற்கு இயேசு, மறுஜென்ம காலத்தில் மனுஷகுமாரன் தம்முடைய மகிமையுள்ள சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கும் போது என்னை பின்பற்றின நீங்களும் இஸ்ரவேலின் பனிரெண்டு கோத்திரங்களையும் நியாயம் தீர்க்கிறவர்களாக பனிரெண்டு சிங்காசனங்கள் மேல் வீற்றிருப்பீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். நம்ம அங்க ஒரு காட்சி கவனித்தோமா? சிங்காசனங்களில் சிங்காசனங்களை கண்டேன், அவைகள் மேல் உட்கார்ந்தார்கள் என்று வார்த்திருக்கா. நியாயத்தீர்ப்பு செய் கொடுக்கும்படி அவர்களுக்கு அதிகாரம் அளிக்கப்பட்டது. அப்ப இங்கே அவர் இயேசு சொன்னதை கவனிக்கிறீங்களா? சிங்காசனங்கள் வீற்றிருக்கும் போது என்னை பின்பற்றி நீங்களும் இஸ்ரவேலின் பனிரெண்டு கோத்திரங்களையும் நியாயந்திருக்கிறவர்களாக பனிரெண்டு சிங்காசனங்கள் மேல் வீற்றிருப்பார்கள். இவங்களா கூட இருக்க வாய்ப்பு இருக்குங்க.
இந்த தீர்ப்புகள் பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலர் பதினேழு பதினேழு முப்பத்தொன்னுல மேலும் ஒரு நாளை குறித்திருக்கிறார். அதிலே அவர் தாம் நியமித்த மனுஷனை கொண்டு, தாம் நியமித்த, அப்ப நியமித்தவர் யாரு? பிதாவாகிய தேவன். மனுஷன் யாரு? இயேசு கிறிஸ்து. நியமித்த மனுஷனை கொண்டு பூலோகத்தை நீதியாய் நியாயந்திருப்பார். அந்த மனுஷனை யாரு? இயேசுவதான் மனுஷன் சொல்றாரு. அந்த மனுஷனை மாம்சத்துல வந்தவர். அந்த மனுஷனை மரித்தோரிலிருந்து எழுப்பினதினாலே அதன் அதன் நிச்சயத்தை எல்லாருக்கும் விளங்க பண்ணினார் என்றார். அப்படியானால் நியாயந்திருக்க போறவருங்க யாருங்க? பிதாவாகிய தேவன். ஒரு வார்த்தை இருக்கு பாத்தீங்களா, அவர் தாம் நியமித்த மனுஷனை கொண்டு. நம்ம இயேசு கிறிஸ்துவுக்கு நியாயத்தீர்ப்பு செய்கிற அதிகாரத்தை யோவான் படிக்கும் போது நம்ம படிப்போங்க. அங்கே அவருக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் ஒன்னு கொரிந்தியர் ஆறு ரெண்டுல பாத்தீங்கன்னா, பரிசுத்தவான்கள் உலகத்தை நியாயம் தீர்ப்பார் என்று அறியீர்களா? உலகம் உங்களால் நியாயந்தீர்க்கப்படுவதாயிருக்க அற்ப வழக்குகளை தீர்க்க நீங்கள் அபாத்திரரா? தேவ தூதர்களையும் நியாயந்தீர்ப்போம் என்று அறியீர்களா? அப்படி இருக்க இந்த ஜீவனுக்கு ஏற்றவைகளை நீங்கள் தீர்த்து கொள்ளாதிருக்கிறது எப்படின்னு கேட்கிறாங்க. பாருங்க, அப்போ நாமளும் உலகத்தை நியாயம் தீர்ப்போம் சொல்றாரு, தூதர்களையும் நியாயம் தீர்ப்போம் சொல்றாரு, பிதாவும் நியாயந்திருக்கிறாரு, அப்போஸ்தலரும் நியாயந்திருக்கிறாங்க, இயேசுவும் நியாயந்திருக்கிறாரு. அப்ப எல்லாரும் ஆளுக்கு ஒரு சிங்காசனத்தை போட்டு உட்கார்ந்து நியாயம் தீர்த்துக்கிட்டு இருக்காங்களா? எப்படிதான் நடக்கும் அப்போ? பாருங்க, அப்போ எல்லாத்துக்கும் மேலாக பிதா பிதா இருக்காரு. பிதா இயேசு அனுப்புனாரு. இயேசுவுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்காரு. இயேசுவுக்கு என்ன பொறுப்பு கொடுக்கப்பட்டதோ அந்த பொறுப்பை அவரு அவங்களுக்கு பிதாட்ட ஒப்பு வைக்கணும். அப்போஸ்தலர்களுக்கு என்ன பொறுப்பு கொடுக்கப்பட்டதோ அதற்கு அவங்க கணக்கு ஒப்பு வைக்கணும். நமக்கு என்ன கொடுக்கப்பட்டதோ நாம கணக்கு ஒப்பு வைக்கணும். சபையில மூப்பர்களுக்கு என்ன பொறுப்பு கொடுக்கப்பட்டதோ அவங்க கணக்கு ஒப்பு வைக்கணும். இது எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல பார்க்கிறோம். ஆத்துமாக்களுக்கு உத்தரவாதி ஒரு வார்த்தை இருக்கா? அப்ப அந்த உத்தரவாதத்தை சபையாற்ற கேட்க மாட்டாங்க, சபையின் மூப்பர்கள்ட்ட அவங்க கொடுக்கணும். இப்படிதான் அந்த கணக்கு போகுது. ஒருத்தர் ஒருத்தர்ட்ட கொடுத்துட்டு ஒருத்தர்ட்ட ஒருத்தர்ட்ட கொடுத்துட்டே போகணும். கடைசியில பிதாவாகிய தேவன் கிறிஸ்துவை கொண்டு நம்மை நியாயந்திருக்கிறவராக இருக்கிறார். நம்ம எல்லோரும் கிறிஸ்துவனுடைய நியாயசாந்தத்திற்கு முன்பாக நிற்கணும்னு பார்க்கிறோம் இல்லையா? சரி, இப்படிதான் அந்த நியாய தீர்ப்புகள் அமைகிறது. வெளிப்படுத்தல் இருபதாம் அதிகாரம் பனிரெண்டு பதினஞ்சு எவ்வாறு அல்லது எதன் அடிப்படையில் நியாயந்திருக்க போறார்னா, இருபதாம் அதிகாரம் பன்னிரெண்டுல இருந்து பதினஞ்சு வரைக்கும், மரித்தோராகிய சிறியோரையும் பெரியோரையும் தேவனுக்கு முன்பாக நிற்க கண்டேன். அப்பொழுது புஸ்தகங்கள் திறக்கப்பட்டன. ஜீவ புஸ்தகம் என்னும் வேறொரு புஸ்தகம் திறக்கப்பட்டது. அப்பொழுது அந்த புஸ்தகங்களில் எழுதப்பட்டவைகளின்படியே மரித்தோர் தங்கள் கிரியைகளுக்கு தக்கதாக நியாயத்தீர்ப்படைந்தார்கள். அப்போ புஸ்தகம்னா நம்ம பார்க்குற புஸ்தகம் மாதிரி இருக்காது. காண்கிற அனைத்தும் அனித்தியமானது, காணாதது நித்தியமானது, உருவகமான ஒரு புஸ்தகம். ஆனால் பதிவேடு கண்டிப்பாக இருக்கிறது. இப்போ பதிவேடு இருக்கும் பொழுது நம்ம பாவத்துக்காக மனஸ்தாபப்படும் போதும் மனம் திரும்பி மன்னிப்பு கேட்கும் போதும் பதிவேட்டிலிருந்து அழிக்கப்படும்.
ஆனால் நிச்சயமாக ஒவ்வொரு காரியமும் எழுதப்படுகிறது. அப்ப எழுதப்பட்டவைகளின்படியே நாம் என்ன செய்யப்படுகிறோம்? நியாயந்தீர்க்கப்படுகிறோம். அப்போ மத்தேயுல நீங்க படிச்சீங்கன்னா, ஒருவனுக்கு அதிக கடன் பட்டான் இல்லையா, அவன் போய் நான் கடனை தீர்க்கிறேன் மன்னிச்சுங்கன்னு சொன்ன உடனே அந்த கடனை மன்னிச்சு விட்டார் அந்த எஜமான். ஆனா இன்னொருத்தருக்கு அவர் மன்னிக்காத போது திரும்ப அந்த பாவத்தை சுமத்தினது உங்களுக்கு நினைவு இருக்கிறதா? பாருங்க, பதிவேட்டில இருந்து அழிச்சிடலாம், ஆனா நினைவுல இருந்து போகுமான்னு கேட்டீங்கன்னா, நினைவுல இருந்து போனா எப்படி மறுபடியும் திரும்ப சுமத்த முடியும்? ரொம்ப ஒரு சுவராசியமா இருக்கு இல்லையா அது? பாருங்க, அப்போ நம்முடைய பாவங்கள் நாம் மன்னிக்கப்படும் பொழுது, சுத்திகரிக்கப்படும் போது, தேவன்கிட்ட மன்னிப்பு கோரும்போது பதிவேட்டிலிருந்து அழிக்கப்படுகிறது. அப்போ இங்கே பாருங்க, ஒரு பதிவு இருக்கிறது. இந்த பதிவுல அவங்க அவங்க கிரியைகளுக்கு தக்கதாக நியாயத்தீர்ப்பு அடைகிறாங்க. அப்போது எவ்வளவு பெரிய காரியமா இருக்கும் பாருங்க. நமக்கு முன்னாக நாம செய்த, நம்ம சொன்ன கேட்காத மக்களும் அங்க இருப்பாங்க, அதை கவனிப்பாங்க. நம்ம யாருக்கு விரோதமா அந்தரங்கமா செய்தோமோ அதுவும் அங்க சொல்லப்படும். பாருங்க, முழு பிரசங்கத்தை இன்னைக்கு என்னால் பண்ண முடியல, மற்றொரு நாள் வரும்போது அதை சேர்த்து பண்ணுவோம் நம்ம. அப்ப இது அந்த தீர்ப்பை பார்த்தீங்கன்னாலே பயங்கரமான ஒரு நாளா அது இருக்கும். நம் நம்மை குறித்தும் வெளிப்படுத்தப்படும். நம்ம மறைமுகமாக இருந்தாலும் சரி, வெளிப்படையாக இருந்தாலும் சரி, அந்தரங்கமாக இருந்தாலும் சரி, யாருக்கு விரோதமாக துரோகம் பண்ணாலும் சரி, நிச்சயமா சொல்லப்படும். அப்போ அந்த நாள் எப்படி இருக்கும் பாருங்க. அப்போ யார் யாரெல்லாம் விரோதமாக நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோமோ, நினைவு கொண்டிருக்கோமோ, அவங்களுக்கு விரோதமாகவும் வெளிப்படுத்தப்படும், அவங்களும் காண்பாங்க. இது நம்மளை அன்றைய நாட்கள்ல பாருங்க, எல்லாருடைய வாயும் அடைக்கப்படும்ன்றாரு. அப்ப கிரியின்படி நியாயத்தீர்ப்பு அடையக்கூடிய காரியம் இருக்கிறது. அப்போ கண்டிப்பாக சங்கீதம் ஒன்று ஐந்துல, ஆகையால் துன்மார்க்கர் நியாயத்தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்கள் சபையிலும் நிலை நிற்பது கிடையாது. எப்படி இருந்தாலும் என்ன பண்ணாலும் பண்ணிக்கிட்டு இருக்கட்டும், ஒரு நாள் கர்த்தர் சொல்றாரு, அநீதி செய்யணுமா செஞ்சுக்குங்க, நீதி செய்யணுமா செஞ்சுக்குங்க. பாருங்க, விருப்பத்தோட சொல்றாராங்க, நீ செஞ்சுக்கிட்டே இருக்கிற, நான் சொல்றேன், நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க. நீங்க பரிசுத்தமா இருந்தீங்கன்னா பரிசுத்தமா இருங்க, நீதியா இருந்தா நீதி செய்யுங்க, அநியாயம் செய்யணும் அநியாயம் செய்யுங்க. ஆனா கண்டிப்பா நான் கிரியில் தக்க நியாய தீர்ப்பு கொடுக்க நான் ஒரு நாள் வர்றேன்னு சொல்றாரு. அப்ப என்ன பண்ணுவோம், எப்ப தப்பிப்போம்? அப்ப பாவிகளும் நீதிமான்களும் சபையில நிலைநிற்க முடியாது. ஏன் இந்த தாய நியாய தீர்ப்பு குறித்து ஜனங்கள் வந்து பயப்படுறது கிடையாது? பிரசங்கி எட்டு பதினொன்னுல பாத்தீங்கன்னா, துர்க்கிரிகளுக்கு தக்க தண்டனை சீக்கிரமாய் நடவாதபடியால் மனுபுத்திரன் இருதயம் பொல்லாப்பு செய்ய அவர்களுக்குள்ளே துணிகரம் கொண்டிருக்காம.
உடனே நான் வந்து பாவம் செய்கிறேன், எனக்கு எந்த தண்டனையும் இல்லை, அவன் மாதிரி நான் சுதந்திரமா உலாவுறேன், துணிகரமா செஞ்சிட்டு இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் நடக்கல, மக்கள் பார்க்கல. இப்போ பாருங்க, இப்போ நான் நினைக்கிறேன் என்னுடைய இருதயம் வந்து துணிகரமாயிடுது. பாருங்க, துர்க்கிரிகளுக்கு தக்க தண்டனை சீக்கிரமாய் நடவாதபடினால மனுபுத்தின் இருதயம் துணிகரம் கொள்ளுது. உங்களுக்கு நினைவு இருக்காங்க? ரொம்ப ரெண்டாம் அதிகாரம் ஒண்ணுல இருந்து நாலுல நம்ம கீழ்ப்படியாத இருதயத்திற்கு கோபாக்கினை குவிச்சுக்கிட்டே வர்றோம். துணிகரம் கொல்ல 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 கோபாக்கினைக்காக நம்முடைய பாவம் குவி குவியல் குவியலாக குவிந்து கொண்டிருக்கிறது. அப்போ எப்படி தப்பித்துக் கொள்வோமோ? அப்போ நடக்கிறங்கிறதுக்காக இல்லை என்று அர்த்தம் அல்ல. ஆனா அது குவி சேர்ந்துகிட்டே வருது. சேர்ந்துகிட்டே வர்ற அந்த காரியமானது நிச்சயமா ஒரு நாள்ல, அது ஒரு நாளிகையில தீர்க்கப்படும். அவங்க இன்னும் கேட்கிறாங்க, அந்த தண்டனை நடவாதபடினால மல்கியா ரெண்டு பதினேழு, உங்கள் வார்த்தைகளினாலே கர்த்தரை வருத்தப்படுத்துகிறீர்கள், ஆனாலும் எதினாலே அவரை வருத்தப்படுத்துகிறோம் என்கிறீர்கள். பொல்லாப்பை செய்கிறவன் எவனும் கர்த்தரின் பார்வைக்கு நல்லவன் என்றும் அப்படிப்பட்டவர்கள் பேரில் அவர் பிரியமாயிருக்கிறார் என்றும் நியாயந்திருக்கிற தேவன் எங்கே என்றும் நீங்கள் சொல்லுகிறதுனாலேயே. பாருங்க, அப்ப எப்படி தேவனை பார்த்து சொல்றாங்க பாருங்களேன். அவங்க ஆசாரியர்கள் காண வார்த்தை இருக்கிறது இங்கே, இது நியாயந்திருக்கிற தேவன் எங்கே என்று சொல்லுகிறதுனாலேயே. இந்த மாதிரி வார்த்தையை சொல்லி என்ன செய்றாங்க, வருத்தப்படுத்துறாங்க. பயம் இல்லை. அப்ப இந்த மாதிரி பயமில்லாத நாட்கள் வளர்ந்து கொண்டே போறாங்க. கோபாக்கினை சேர்ந்துகிட்டே போகுது, அவங்களை பின்தொடர்ந்துட்டே போகுது. அப்ப இன்னும் கூடுதலாக நம்ம படிப்போம் கர்த்தருடைய பிள்ளைகளே. நியாய தீர்ப்பு, தேவனுடைய நியாய தீர்ப்பு எதுக்காக தாமதம் செய்கிறார் என்றால், ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டு போகக்கூடாது என்பதில் விரும்பி எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்ம நீடிய பொறுமையா இருக்கார். இத மக்கள் எப்படி எடுத்துக்கிறாங்க? அசட்டுத்தனமா எண்ணி, அசட்டையா எண்ணி, அவங்களுக்கு தண்டனை நடக்காதபடியினால தேவனை தூசிக்கிற அளவுக்கு சென்று அவங்க பல்வேறு துன்பத்துக்குள்ளாக கோபாக்கினைய குவியலாக அவங்க என்ன செய்றாங்க, சேர்த்து கொள்றாங்க. அவங்களுக்கு பின்னாடியே பாவம் தொடரும்ன்றாரு. பாருங்க, எதுவுமே மறைஞ்சிருக்காது, அது தொடர்ந்து வரும்னு நம்ம தீமோத்தேயுல பார்ப்போம். வரும் நாட்கள்ல அதை குறித்து பார்ப்போம். நான் ரோமர் ஒண்ணுல இருந்து நாலு படிச்சிடுறேன். ஆகையால் மற்றவர்களை குற்றவாளி என்று குற்றவாளியாக தீர்க்கிறவனே, நீ யாரானாலும் சரி, போக்கு சொல்ல உனக்கு இடமில்லை. நீ குற்றமாக தீர்க்கிறவைகள் எவைகளோ அவைகளை நீயே செய்கிறபடியினால் நீ மற்றவர்களை குறித்து சொல்கிற தீர்ப்பினாலே உன்னைத்தானே குற்றவாளியாக தீர்க்கிறாய். இப்படிப்பட்டவைகளை செய்கிறவைகளை குற்றவாளிகள் என்று தீர்த்தும் அவைகளே செய்கிறவனே, நீ தேவனுடைய நியாயத்தீர்ப்புக்கு தப்பிக்கொள்ளாம் என்று நினைக்கிறாயோ? அல்லது தேவ தயவு குணப்படும்படி உன்னை ஏவுகிறது என்று அறியாமல் உன்னுடைய தயவு, பொறுமை, நீடிய சாந்தம் இவைகளின் ஐஸ்வர்யத்தை அசட்டை பண்ணுகிறாயோ? உன் மனக்கடினத்திற்கும் குணப்படாத இதயத்திற்கும் ஏற்றபடி தேவனுடைய நீதியுள்ள தீர்ப்பு வெளிப்படும் கோபாக்கினை நாளிலே உனக்காக கோபாக்கினை குவித்துக் கொள்ளுகிறாயே. தேவன் அவனவனுடைய கிரியைகளுக்கு தக்கதாக அவனுக்கு அவனவனுக்கு பலனளிப்பார்.
அப்ப நம்ம பயந்திருக்கணும் தானே. நியாய தீர்ப்பு சத்தியத்தின்படி இருக்கும், முகத்தை பார்த்து இருக்காதுங்க. நீதியின்படி இருக்கும், தோற்றத்தின்படி இருக்காது. இயேசு தோற்றத்தின்படி செய்யல, நீதியின்படி தீர்ப்பு செஞ்சார். ஆகவே அவருடைய தீர்ப்பை குறித்து நம்ம வெளிப்படுத்தின விஷயத்திலே கொஞ்சம் கவனிச்சோம். இன்னும் கூடுதலாக வரும் வாரத்தில் இன்னும் இந்த நியாய தீர்ப்பிலே என்னவெல்லாம் நடக்கப் போகிறது, சில மக்கள் நியாய தீர்ப்பை குறித்து என்ன என்றாங்க, இது குறித்து ஏன் பயமில்லாமல் இருக்காங்க, இதை குறித்து நம்ம கொஞ்சம் கூடுதலான விவரத்தை வரும் வாரத்தில் சொல்வோம். பிதாவாகிய தேவன் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. இந்த நேரம் எனக்கு கிடைக்கப்பட்டதற்காக கர்த்தருக்கு நன்றி உள்ளவனாக இருக்கிறேன். கர்த்தர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. நன்றி சகோதரர்களே.